Kannadasan தான் நான் சொல்கிற செய்தியை பதிவு செய்கிறார். திருப்பதி கணேசா என்று பிரச்சனை வந்த உடனே கண்ணதாசன் தென்றல் திரை பத்திரிகையில என்ன பண்ணிட்டாரு, தென்னாலிராமன் படம், அந்த படத்துல தென்னாலிராமனை குழியில இறக்குற மாதிரி ஒரு சீன், அந்த படத்தை போட்டு Sivaji கணேசனை குழியில இறக்குற மாதிரி படத்தை போட்டு இதுதான் Sivaji யின் எதிர்காலம் என்று கண்ணதாசன் எழுதி விடுகிறார். அதை பார்த்த உடனே Sivaji க்கு கோபம் வந்து விடுகிறது. ஒரு நாள் வாகினி ஸ்டுடியோல Sivaji நடித்துக் கொண்டிருக்கிறார். கண்ணதாசன் வந்திருக்கிறார் என்று சொன்னவுடன், டேய் கண்ணதாசா நில். கண்ணதாசனை தாக்குவதற்காக Sivaji ஓடுகிறார். கண்ணதாசன் பார்க்கிறார், இங்க ரெண்டு பேரும் இப்ப சந்திச்சோம்னா பெரிய கலவரம் வந்துடும் என்று சொல்லி பக்கத்து ஸ்டுடியோக்குள்ள போயிடுறார். டக்குன்னு பாக்குறாரு, ஒரு ஸ்டுடியோ உள்ள போயிடுறார். அந்த இதுக்குள் விரட்டி கொண்டு Sivaji உள்ளே ஓடுகிறார். அங்க என் எஸ் கிருஷ்ணன் இருக்கிறார். ஏ என்னடா நடக்குது, என்னடா நடக்குது என்று கண்ணதாசனை உள்ளே வைத்து விட்டு Sivaji என்னடான் இருக்காரு. என்ன அப்படி என்னை போட்டு எழுதிட்டு இருக்கிறான்னு ஏதோ சொல்லி இருக்கிறார். சரி விடு, அவன் எழுதினாலும் அப்படி நடந்துட போது நீ போ என்று சொல்லி Sivaji யை சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டு கண்ணதாசனை சத்தம் போட்டிருக்கிறார். நீ அரசியலிலும் இருக்கிறாய், சினிமாவிலும் இருக்கிறாய், ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இங்கே இல்லை. சினிமா உலகம் என்பது வேறு, நீ எதற்கு Sivaji யை பகைத்துக் கொள்கிறாய் என்று அவர் வந்து கண்ணதாசனுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டார். அந்த காலகட்டத்திற்கு பிறகு, அதற்கு பிறகு Sivaji படங்களுக்கு கண்ணதாசனை அழைப்பதில்லை. ஆனால் கண்ணதாசன் எனக்கு எழுதக்கூடாது என்று Sivaji யும் சொல்லவில்லையா. ஆனா யாருமே ரெண்டு பேருக்கும் தகராறுங்க, எதுக்கு போட்டுக்கிட்டு கூப்பிடணும் அப்படின்னு நம்ம ஆட்களே இது பண்ணிடுவாங்கல்ல, தடுத்துட்டாங்க. அடுத்து என்ன நடந்தது என்றால், பட்டுக்கோட்டை திடீரென்று இறந்து போனார். பாகப்பிரிவினை அந்த சமயம் பட்டுக்கோட்டை மரணம். அடுத்து என்ன செய்வது? இங்கே கண்ணதாசன் தான் இருக்கிறார் பெரிய ஆளாக. அந்த நேரத்தில் பாசமலர் படம் தயாரிக்கப்படுகிறது. Sivaji யிடம் சொல்லாமலேயே, Sivaji எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் பாசமலர் படத்தின் எல்லா பாடல்களையும் கண்ணதாசன் எழுதுகிறார். பாடல் பதிவாகி Sivaji யிடம் போகிறது, வீட்டிற்கு போகிறது. Sivaji பாசமலர் பாடலை முதன் முதலாக கேட்கிறார். அப்பொழுதும் அவரும் கண்ணதாசனும் சந்தித்துக் கொள்ளவில்லை, பேசிக் கொள்ளவில்லை. பாடலை கேட்க கேட்க அந்த மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல பாடலை கேட்க கேட்க அப்படியே கண்ணதா Sivaji யினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்ததாம். உடனே சொன்னாராம், அவனுக்கு போனை போடுங்கய்யா கண்ணதாசனுக்கு. அதுவரையிலும் பேசாம இருந்தவர்கள் பாசமலர் பாட்டை கேட்ட உடனே போனை போடுங்கன்னாராம். போனைக்கு போட்டுட்டு, நான் உன்னை உடனே பார்க்கணுமே கண்ணதாசானாராம். நானே வர்றேன் என்று சொல்லி கண்ணதாசன் Sivaji வீட்டிற்கு வேகமாக கிளம்பி வருகிறார். Sivaji பக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் அமர்ந்திருக்கிறார். Sivaji வீட்டிற்குள் கண்ணதாசன் நுழைந்தவுடன் அங்கு வருந்தண்ணி பொறுக்க முடியாத Sivaji சோபாவிலிருந்து ஓடி எழுந்து வந்து கண்ணதாசனை கட்டி பிடித்திருக்கிறார். நீ சரஸ்வதிடா, நீ, அவர் சொன்ன வார்த்தையை பதிவு செய்கிறார். நீ சரஸ்வதி, நீ சரஸ்வதி, நீ தான் கவிஞன், நீ கவிஞன், இனிமே எல்லா படத்துக்கும் நீ தாண்டா எழுதணும் என் படத்துக்கெல்லாம் என்று அந்த இடத்தில் இரண்டு பேரும் கதறி கதறி அழுதார்களாம். நான் நினைத்து பார்க்கிறேன், இரண்டு இமயங்கள் சேர்ந்தன, சிகரத்தில் ஏறியது தமிழ். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.